இந்த நாடு அப்போ விட்டு நாடா? இல்ல கருணாநிதி என்ன விலை கொடுத்து வாங்கிட்டாரா தமிழ்நாட்டை? அப்போ மக்கள் பெரியவங்களுக்கு எல்லாம் புரியாம இதை ஆட்சியை கொடுத்துட்டாங்க கருணாநிதி கிட்ட. என்னன்னா பெரிய மன்னர் பரம்பரை மாதிரி எனக்கு அப்புறம் புள்ள, புள்ளைக்கு அப்புறம் அவரு புள்ள, இவர்களே ஆளணும். ஏன்னா அந்த நாடே பட்டா போட்டு கொடுத்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கருணாநிதி தான் வச்சிருக்கடா, வச்சிருக்கடா. தமிழ்நாடை தூக்குடா, தூக்கிட்டு கருணாநிதி நாடு, கருணாநிதியின் வாரிசு அரசியல் போடு, வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் பண்ணி அலையிறாங்க. மக்களுக்கு செய்யறதுக்கு துப்பு இல்ல. அவர் வந்தாக்கா கார் ரேஸ் விடுவாரு, அவர் பைக் ரேஸ் விடுவாரு, அவர் வந்து ஒரே குஜாலாவா இருப்பாரு. இவர் ஒரு பக்கம் ஒரு வார்த்தை பேச தெரியல ஸ்டாலினுக்கு, காத்து படிக்க தெரியல. ஒரு அரசியல் தலைவர்கள் எப்படி இருக்கணும் பாத்துவி, மக்கள் நலனை பார்க்கணும், மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இதுல வந்து இவங்க 26க்கு மேல கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது சாமி, அதெல்லாம் உங்களை ஊத்தி மூடிட்டாங்க எப்போ மக்கள். மக்கள் கிட்ட அவ்வளவு கோவம் இருக்கு. இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம், இங்கே பான்பராகு போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம்,
கருணாநிதி குடிப்பகம்.
கருணாநிதி குடிப்பகம், படிப்பகத்துக்கு வைக்கிற குடிப்பகத்துக்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட.